Thaiveedu, October 2023. மலிய மாருதம் 200. மலையகச் சிறப்பிதழ்.
பூட்டு போடு. எழுதியவர் மூனா சிவலிங்கம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுவாஜினி. பிரதேச சபை காரியாலயத்தின் முன்னால் ஒரே கூட்டம், ஒரே சத்தம். ஏதோ கலவரம் நடப்பது போல் தெரிகிறது. நாங்கள் வேகமாக நடந்தோம். வாள், கத்தி, கம்பு, இரும்பு கம்பி, போத்தல் உடைப்பு, மண்டை உடைப்பு, இரத்த ஆறு என்றெல்லாம் காட்சிகள் காண கிடைக்கவில்லை. இது என்னடாப்பா உப்பு சப்பில்லாத கலவரம் என்று வேடிக்கை பார்க்க வந்தவர்கள் ஏங்கி நின்றார்கள். உண்மையில் கலவரமேதான் நடந்து கொண்டிருந்தது. புரட்சிக்காரர்களால் சுற்றி வளைக்கப்பட்ட ஒருவர் சட்டை இல்லாமல் நின்றார். அவரை சுற்றி பெண்கள் கூட்டம் கோபாவேசத்தோடு நின்றார்கள். அங்கே ஆண்கள் எவருமின்றி பெண்களே கலகக்காரர்களாக நின்றார்கள். ஒவ்வொருத்தரின் கையிலும் மூங்கில் மட்டக்கம்புகள் இருந்தன. அவை இராணுவத்தினர் துப்பாக்கிகளோடு நிற்பதாய் தெரிந்தன. அவர்கள் திடகாத்திரமான ஒரு மனிதரை சுற்றி கேரோ பண்ணி கொண்டிருந்தார்கள். அவர் ஒரு அரசியல்வாதி, உள்ளூராட்சி மன்ற தலைவர். சிறிது நேரத்திற்கு முன்பு வெள்ளை கப்பட்டி சட்டை அணிந்திருந்தார். ஆம்பளைங்க ஒரு பயலும் கிட்ட வர வேணாம், ஒதுங்கி நின்னு வேடிக்கை பாரு, முடிஞ்சா சேலைய கட்டிட்டு வந்து நில்லு என்று இளம்பெண் ஒருத்தி கடும் கோபமாக சத்தமிட்டாள். கேரோ செய்யப்பட்டிருக்கும் மனிதர் இப்பொழுது சேட்டில்லாமல் தலை குனிந்தபடி நின்றார். புரட்சிக்காரர்கள் அவரது சட்டையை கலட்டியிருந்தார்கள். அங்கே விஷயத்தை விளங்கிக் கொள்ள முடியாமல் வேடிக்கை பார்க்க வந்த எல்லோரும் தவியாய் தவித்தார்கள். இவன் ஆம்பளையாய் இருக்கானே, சட்டை இல்லாமல் இருக்கானே, கலட்டிய சட்டைய அந்த பொண்ணு கையில வச்சிருக்காளே, பாவி பயல், பொம்பளை சேட்டை கிம்பளை சேட்டை பண்ணிருப்பானோ? அந்த வேடிக்கை மனிதர்களின் சந்தேகங்களுக்கு இன்னும் விடை கிடைக்கவில்லை. கூட்டத்தில் வீராங்கனையாக நின்ற ஒரு பெண் பேசினாள். இந்த ஆளோட சட்டைய கழட்டினோம், வேட்டியையும் கலட்ட பார்த்தோம். அது அந்த ஆளுக்கு மானக்கேடு, எங்களுக்கு வெக்கக்கேடு, அதுதான் வேட்டியோட நிப்பாட்டி இருக்கோம். கூட்டத்தில் ஒரு முணுமுணுப்பு சத்தம் கேட்டது. மானன் ரோசம் இல்லாத பொம்பளைங்க வேட்டியை கலட்ட பாக்குறாளுங்க என்று ஒரு ஆண் குரல் கேட்டது. யாருடா மானத்தை பத்தி பேசுறவன் என்று கூட்டத்துக்குள் நுழைந்தாள் ஒரு பெண். குரல் கொடுத்த மானஸ்தன் கூட்டத்தை விட்டு ஓடியே மறைந்தான். ஒரு பெரியவர் மட்டும் கூட்டத்துக்குள் நுழைந்து அந்த பெண்களிடம் கேள்வி கேட்க தொடங்கினார். ஏ பொண்ணுங்களா, இவரு நம்ம பிரதேச சபை தலைவராச்சே, இவரை போய் இந்த நிலைமையில ஆக்கி வச்சிருக்கீங்களே, என்ன நடந்துச்சு? இவரு உங்ககிட்ட ஏடா கூடமா நடந்துகிட்டாரா என்றார். ஆமாம் தாத்தா என்றாள் ஒரு பெண். அப்படின்னா சட்டைய மட்டுமே கலட்டினீங்க, பொறந்த மேனியோட நிப்பாட்டி இருக்க வேணாமா? படவா ராசுக்களு என்று திட்டவும் தொடங்கினார். தாத்தாவை சுற்றி கூட்டம் நெருங்கி வந்து வேடிக்கை பார்த்தது. ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்னும் நடக்கல தாத்தா, நடக்க விடுவோமா என்ற பெண் கலவரம் நடப்பதற்கான காரணத்தை சொன்னாள். எங்கள் தோட்டத்தில 10 பேருக்கு டெங்கு வந்துடுச்சு. சின்னவங்க பெரியவங்க எல்லாரையும் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிவிட்டு பிரதேச சபைக்கு ஓடி வந்தோம். இவரை சந்திச்சோம். தோட்டத்து குடியிருப்பு பகுதி எல்லாத்துக்கும் டெங்கு மருந்து தெளிக்கணும், புகை மருந்து பிடிக்கணும், உதவி செய்யுங்கன்னு கேட்டோம். இவரு தாட்டு பூட்டு தஞ்சாவூர்னு கத்த தொடங்கிட்டாரு. உள்ளூராட்சி சபை தோட்டத்துக்கு சொந்தம் இல்ல, கிராமத்துக்கும் நகரத்துக்கும் தான் சொந்தம். உங்களுக்கு தோட்ட நிர்வாகம் தான் மருந்தடிக்கணும், புகை பிடிக்கணும், ரோட்டு போடுறது, போக்கு போடுறது, எல்லா வேலையும் தோட்டம்தான் செய்யணும். இதுதான் சட்டம். இங்க நிக்காதீங்க, பிரதேச சபை பக்கம் வராதீங்க, போலீசுக்கு போன் பண்ணுவேன். சட்டம் பேசினாரு, அதுக்குத்தான் இவரை புடிச்சு சட்டைய கலட்டினோம் என்று ஒரு பெண் பொறுமையாக தாத்தாவிடம் சொன்னார். தாத்தாவுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்துவிட்டது. ஏண்டா கம்மநாட்டி, என்ன மைத்துக்குடா தோட்ட ஜனங்க கிட்ட ஓட்டு கேட்க வந்தீங்க? என்ன மைத்துக்குடா பிரதேச சபை தலைவரா வந்தீங்க? எங்க ஓட்டால தாண்டா பிரதேச சபையை உண்டாக்கி கொடுத்தோம். உதவி கேட்க வந்தப்ப பிரதேச சபைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொன்னியாடா என்று வீராவேசமாக கேள்வி மேல் கேள்வி கேட்டார். பிரதேச சபை தலைவரின் குனிந்த தலை நிமிரவில்லை. தாத்தா பேசி முடியவும் இன்னொரு பெண்ணும் பேசத் தொடங்கினாள். தாத்தா, இந்த மனுஷன் கட்சி சின்னத்துக்கு ஓட்டு போட்டு 20 ஆசனம் வாங்கி கொடுத்தோம். 20 பேரையும் மந்திரியாக்கி இருக்கோம். உள்ளூராட்சி சபையை உண்டாக்கி கொடுத்திருக்கோம். இப்ப உள்ளூராட்சியில தோட்ட மக்களுக்கு உரிமை இல்லையா? தோட்ட பகுதிக்கு அபிவிருத்தி வேலை செய்ய நிதி ஒதுக்க முடியாதாம். இதுதான் சட்டம்னு இந்த தலைவர் சொல்லுறாரு என்றாள். இந்த போராட்டம் தொடங்குவதற்கு முன்பே இளைஞர்கள் சிலர் மீடியாக்காரர்களை அழைத்து வந்து விட்டார்கள். இங்கு நடக்கப் போவது வன்முறை போராட்டம் அல்ல, பகிடிவதை வடிவத்தில் ஓர் அரசியல் போராட்டம் நடக்கும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள்.
இன்னொரு பெண்ணும் பேசத் தொடங்கினாள். இந்த சபை தலைவர் ரொம்ப ரொம்ப சட்டத்தை பத்தி பேசுறாரு. 1987ஆம் வருஷம் பிரதேச சபை சட்டத்தை உண்டாக்கினாங்களாம். தோட்டத்துல நிலமெல்லாம் வர்த்தக நிலம்னு சட்டம் போட்டு மாத்திட்டாங்களாம். தோட்டங்களுக்கு அபிவிருத்தி வேலை செய்ய முடியாதாம். தோட்டங்களுக்கு கிராம அந்தஸ்து கிடையாதாம். பாதை போட முடியாதாம், பாலம் கட்டித்தர முடியாதாம், குடிக்க தண்ணி கொடுக்க முடியாதாம், கக்கூசு கட்டித்தர முடியாதாம், குப்பலொரி தோட்டத்துக்கு வர முடியாதாம். என்னவோ 33வது சட்டம் ஒண்ணு இருக்காம், அந்த சட்டப்படிதான் பிரதேச சபை ஆட்சி நடத்துமா என்றாள். தாத்தா இடையில் குறுக்கிட்டார். அந்த சட்டம் திருத்தியாச்சுன்னு ஒரு கட்சி மந்திரி பேப்பர்ல அறிக்கை விட்டிருக்காரே புள்ள, அது பொய்யா என்றார். அரசியல்வாதி அறிக்கை என்னைக்கு மெய்யா இருந்துச்சு? அந்த தலைவர் பொய்யறிக்கை விட்டிருக்கார் தாத்தா. சட்டத்தை திருத்தினாலும் தோட்ட நிர்வாகம் சிபாரிசு செய்யாதாம், தோட்டத்து அபிவிருத்தி வேலை செய்ய முடியாதுன்னு திருத்தி இருக்காங்களாம் என்றாள். அப்போ திரும்ப திரும்ப தோட்டத்து நிர்வாகத்துக்குள்ளேயே நாங்க இருக்கணுமா? தோட்ட நிர்வாகம் சொல்றபடிதான் நாங்க நடக்கணுமா? அப்படின்னா கம்பெனிக்காரங்க தானா இன்னும் எங்களை ஆட்சி செய்யறானுங்க? அவனுங்க தான் எங்க ஜனாதிபதியா? அவனுங்க தான் எங்க மந்திரிமாருங்களா? தாத்தாவின் கேள்விகளுக்கு இன்னும் ஒரு யுவதி வந்து பதில் சொன்னாள். அரசாங்கம் எங்களை இந்த நாட்டு மக்களா ஏத்துக்கொள்ளாம தோட்ட மக்களா ஒதுக்கி வச்சிருக்கிற வரைக்கும் இவங்க தான் எங்க மந்திரியும் தந்திரியும், இவங்க தான் எங்க அரசாங்கமும் தாத்தா. அதுக்கு என்னடி புள்ள செய்யணும்? தாத்தா ஆவேசமாக கேட்டார். உள்ளூராட்சி சபை தலைவர் சட்டையை கலட்டினாலும் பிரயோசனம் இல்லை, அவர் வேட்டிய கலட்டினாலும் பிரயோசனம் இல்லை, சட்டத்தை கலட்டணும் தாத்தா என்றாள். இந்த யுவதி பேசி முடிய முன் இன்னொருத்தி முன்னால் வந்தாள். 200 வருஷம் முடிஞ்சு போச்சு தாத்தா, இன்னமும் குப்புறத்தான் கிடக்குறோம். நம்ம உரிமைக்கு இப்பவே போராடியாகணும் தாத்தா. இல்லாட்டி போனா 300வது வருஷத்திலையும் நாங்க தோட்டத்துல தான் கிடப்போம். அப்பவும் எவனும் டெங்கு நுழம்புக்கு மருந்தடிக்க சட்டம் கொண்டு வர மாட்டான். அவள் பேச்சை கேட்டு தாத்தா தெளிவடைந்தார். அப்போ தலைவருக்கு ஒன்னும் புடுங்க முடியாது, அவனுக்கு சட்டைய மாட்டு, பிரதேச சபைக்கு பூட்டு போடு. எவனாவது உள்ளூராட்சி சபைக்கு ஓட்டு கேட்டு வந்தா சாணிய கரைச்சி தலையில ஊத்து. தாத்தா நரைத்த மீசையை முறுக்கியபடி நின்றார். நன்றி.